பவானிசாகர் அணை தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பெரிய அணை. இந்த அணையினுடைய நீர் நிர்வாகம் 60 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு ஆணைகளுக்கும் விதிமுறைகளுக்கும் காவிரி இறுதி தீர்ப்புக்கும் புறம்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஏதும் தவறு நடக்கவில்லை, நியாயமாகத்தான் நீர் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கின்றது என இந்த 4 நாடாளுமன்ற தொகுதிகளில் இந்த பாசனம் இருக்கக்கூடிய நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர் ஆகிய 4 நாடாளுமன்ற தொகுதிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் 9 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் நியாயமாகத்தான் நீர் நிர்வாகம் நடந்திருக்கின்றது, நீர் நிர்வாகத்தில் தவறேதும் நடக்கவில்லை என நிரூபித்து விட்டால் கீழ்பவானி விவசாயிகள் நலச்சங்கம் கோடி ரூபாய் பரிசு அவர்களுக்கு கொடுக்கும். ஆக பல போராட்டங்கள் நடத்தியும் முறையிட்டும் தீர்வு எட்டப்படவில்லை. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சட்டத்தின் ஆட்சி கோரி வரும் ஜூலை மாதம் 23ஆம் தேதி ஈரோட்டில் ஒரு பெரிய அளவிலான கீழ்பவானி பாசன பாதுகாப்பு மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டிற்கு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகள் வருவார்கள், பங்கேற்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். நடந்து வந்திருக்கும் முறைகேடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் மாநாடாக, சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தும் மாநாடாக இந்த மாநாடு இருக்கும். தமிழ்நாட்டில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டு இருக்கின்றது. தமிழ்நாடு அளவில் இப்போது இருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர்களும் இந்த 30 ஆண்டு காலத்தில் இருந்து ஓய்வு பெற்று இருப்பவர்களும் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இதற்கு முன்பு இருந்தவர்களும் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபித்து விட்டால், இவர்கள் போக அரசியல் கட்சி தலைவர்களும் நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் 10 கோடி ரூபாய் பரிசு கொடுக்கும் என அறிவித்து பல ஆண்டுகளாகிவிட்டன. அந்த பரிசை கேட்டு எவரும் முன்வரவில்லை. அந்த பரிசை எளிதாக பெறும் விதமாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போதும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்ற இப்போதும் அஸ்வமேத யாகங்கள் நடத்தப்பட்டன. அந்த யாக குதிரையை தடுத்து நிறுத்தி வாதிட்டு பரிசை பெற யாரும் முன்வரவில்லை. ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு முதுகெலும்பில்லை, அரசுக்கு முதுகெலும்பில்லை என்ற குற்றச்சாட்டை கள் இயக்கம் வைக்கின்றது. 2022 விவசாயிகளுடைய வருவாய் இரட்டிப்பாக்கப்படும் என மத்திய அரசு அடிக்கடி அடிக்கடி சொல்லி வருகின்றது. பிரதமரும் இதை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். இதற்கு ஒரே தீர்வு சம்பள கமிஷன் பரிந்துரையை ஏற்று நடைமுறைப்படுத்துவதைப் போல விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுத்துவது மட்டுமே. விவசாயிகளுக்கு இலவசமோ மானியமோ சலுகையோ கடனோ கடன் தள்ளுபடியோ காப்பீடோ நிவாரணமோ வருமான வரி விலக்களிப்போ வேண்டவே வேண்டாம். சுதந்திர இந்தியாவினுடைய நிரந்தர பிச்சைக்காரர்களோ கையேந்திகளாக இந்த விவசாயிகள் இல்லை. தன்மானத்துடனும் சுயமரியாதையுடனும் இவர்களும் இந்த மண்ணில் வாழ வேண்டும். ஒரு உழவனை பற்றி சொல்லுகின்ற பொழுது, இரவார் இறப்பார் கொன்றியவர் கரவாது கை செய்தும் மாலையவர். உழவு தொழில் செய்து வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உழவர்கள் யாரிடமும் யாசிக்க மாட்டார்கள், பிச்சை எடுக்க மாட்டார்கள், கையேந்த மாட்டார்கள். தன்னிடம் உதவி கேட்டு வருவோருக்கு இல்லை என்று ஒழிக்காமல் மறைக்காமல் கொடுக்கக்கூடியவர்கள், உதவக்கூடியவர்கள் உழவர்கள். அப்படிப்பட்ட உழவர்களை 72 ஆண்டுகளில் ஆண்ட அரசுகளும் இப்போது ஆளுகின்ற அரசுகளும் கையேந்த வைத்துவிட்டன என்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கின்றோம். இதற்கு ஒரே தீர்வு விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுத்துவது மட்டுமே. அதை பற்றி 2019 தேர்தலை முன்னிறுத்தி வெளியிட்ட தேர்தல் அறிக்கைகளில் எந்த ஒரு கட்சியும் வாய் திறக்கவே இல்லை. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம்.
ஐயா, இப்போ தமிழகத்தில் வந்து கடும் வறட்சி இது பண்ணதாலும் ஆங்காங்கே வந்து அதிமுக யாகம் வளர்க்குது. அதே நாளில் வந்து திமுக ஆங்காங்கே வந்து இது இருக்குது. யாகமும் அதிமுகவின் யாகமும் திமுகவின் போராட்டமும் குறித்து உங்களோட கருத்து?
அதிமுக நடத்தி வரும் யாகங்களும் திமுக நடத்தி கொண்டிருக்கும் எதிர் போராட்டங்களும் தமிழ்நாட்டு மக்களுடைய தண்ணீர் தாகத்தை தீர்க்கப் போவதில்லை. இது இவர்களுடைய அரசியல் ஆதாயத்தை வேண்டுமானால் இவர்களுக்கு தேடி தருமே ஒழிய மக்களுக்கு இதனால் பலன் ஏற்பட போவதில்லை. குடிநீர் பஞ்சம் மறையப் போவதில்லை. கடந்த கால தவறுகளும் இப்போது ஆட்சியாளர்கள் புரியாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகளும் தான் இதற்கு காரணம். இவ்வளவு வறட்சி வந்த பிறகும் நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் மேட்டூரில் தண்ணீர் விடாத நேரத்தில் அனுமதிக்கின்றார்கள் என்றால் தொலைநோக்கு பார்வை இல்லை என்பதுதான் பொருள். இதை பற்றி அதிமுகவும் சிந்திக்கவில்லை, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் சிந்திக்கவில்லை. ஆக இவர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை என்பதுதான் நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. கேரளா ஒரு மழை மாநிலம், தமிழ்நாடு மழை மறைவு மாநிலம். கேரளாவிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. அதற்கும் சில கட்டுப்பாடுகளை கேரளா விதித்திருக்கின்றது. அது ஒரு புறம். இப்போது சென்னையில் இருக்கக்கூடிய கடுமையான அந்த குடிநீர் பஞ்சத்தை போக்குவதற்காக திருவனந்தபுரத்திலே இருந்து ரயில் மூலம் சென்னைக்கு தண்ணீர் கொடுக்க கேரள அரசு அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. தக்க நேரத்தில் உதவி செய்கின்றார்கள். அந்த உதவியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கேரள மக்களும் இந்தியர்கள் தான், தமிழ்நாட்டு மக்களும் இந்தியர்கள் தான். நாம் வேறுபடுத்தி பார்க்கவே கூடாது.
பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர், இந்நினைவகற்றாதீர். 2-3 மாதங்களில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் இடஒதுக்கீட்டை பற்றித்தான் அரசியல் கட்சிகள் பேசிக்கொண்டிருக்கின்றனவே ஒழிய உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மீண்டும் அவற்றிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எந்த ஒரு கட்சியும் வைக்கவில்லை. காமராஜர் காலத்தில் ஆரம்ப கல்வி, ஆரம்ப சுகாதாரம், கால்நடை மேம்பாடு, வேளாண்மை போன்ற துறைகளெல்லாம் உள்ளாட்சி அமைப்புகளிடம்தான் இருந்தன. ஒரு பள்ளி ஆசிரியரை நியமிக்கக்கூடிய நீக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய குழுவுக்கும் நகரமன்ற குழுவுக்கும் மாநகர குழுவுக்கும் இருந்தது. அந்த அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு விட்டன. அதனுடைய விளைவு அந்த கல்வியும் சுகாதாரமும் கீழ் நோக்கி சென்று விட்டது. இரண்டாவது, பாராளுமன்ற தேர்தலுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே முக்கியத்துவத்தை உள்ளாட்சி தேர்தலுக்கும் கொடுக்க வேண்டும். இந்த உள்ளாட்சி அமைப்புகள் தான் ஜனநாயகத்தினுடைய அடித்தளங்கள், பயிற்சி களங்கள். ஆக ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவிடம்தான் பதவி விலகுகின்ற குழு தன்னுடைய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டுமே ஒழிய இடையில் தனி அதிகாரி என்ற பேச்சுக்கே இடம் வரக்கூடாது. இந்த தேர்தல்களை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்று நடத்திட வேண்டும். தனி அதிகாரி என்ற பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது. பதவி விலகுகின்ற குழு புதிதாக பொறுப்பேற்கும் குழுவிடம்தான் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டும். மேலும் இவை சிறிய அலகுகள், இதனால் நேரடி மக்களாட்சியை புகுத்த வேண்டும். Right initiative, right referendum, right recall என்று சொல்லுவார்கள். மக்கள் துவக்கம், மக்கள் இயக்கம், மக்கள் மீட்புரிமை என்ற அந்த அடிப்படையில் சிறிய அலகாக இருக்கின்ற காரணத்தால் நேரடி மக்களாட்சியை உள்ளாட்சி அமைப்புகளில் புகுத்த வேண்டும். மேலும் உள்ளாட்சி அமைப்புகளில், உள்ளாட்சி அரசுகளில் கொள்கை முடிவு ஏதும் எடுப்பதில்லை. பாராளுமன்றத்திலும் சட்டப்பேரவைகளிலும் எடுக்கக்கூடிய அந்த கொள்கை முடிவுகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடம்தான் உள்ளாட்சி அமைப்புகள். இங்கே அரசியல் கட்சிகளுடைய தலையீடு, குறுக்கீடு, சின்ன ஒதுக்கீடு தேவையே இல்லை. ஆக ஒரு சிற்றூராட்சியினுடைய வார்டு உறுப்பினர் முதல் மாநகர மேயர் பொறுப்பு வரை சுயேட்சை சின்னங்கள் கொடுத்துத்தான் இந்த தேர்தலை நடத்திட வேண்டும். ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்பும் தன்னிறைவு பெற்ற குடியரசுகளாக இருக்க வேண்டும். இதுதான் காந்தி கண்ட ராம ராஜ்யம். அப்படி திருத்தங்களை கொண்டு வந்த பிறகே இந்த தேர்தல் நடத்த வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக உள்ளாட்சி அமைப்புகள் உயிர் பெறும்.
உள்ளாட்சி தேர்தலில் இந்திய தேர்தல் ஆணையமே எடுத்து நடத்த சொன்னீங்க, ஏன் மாநில தேர்தல் ஆணையம் மேலே நம்பிக்கை இல்லைங்களா?
மாநில தேர்தல் நடத்திருக்கோம் நம்மள 3 ஆண்டுகளை ஏன் நடத்தல? அதான் நான் கேட்கிறோம். நீங்க வந்து இந்திய தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு தனியான அமைப்பு, மாநில தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு.
நீங்க பாராளுமன்ற தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் ஒரே நேரத்தில் நடக்கணுங்கிறீங்க. அதே நேரத்தில் நாங்க வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உண்டான தேர்தலையும் பாராளுமன்றம் சட்டப்பேரவை தேர்தலோடு சேர்த்து நடத்தப்பட வேண்டும், இருக்கக்கூடாது. இவைகள் தான் ஜனநாயகத்தினுடைய பயிற்சி களங்கள், அடித்தளங்கள்.